ஃபஸ்ட் ப்ரோமோவில் மிஸ் பண்ண டீட்டெயில்ஸை கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து பார்த்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த வியானாவுக்கு வந்து நான் வந்து ஆசை அதிகம் வச்ச கேரக்டர் அப்படின்னு சொல்லியிருப்பேன். பட் ஆக்சுவலி அது இல்லை போல இருக்குது. வியானாவுக்கு வந்து அந்த முதல் மரியாதை ராதா கேரக்டர் கொடுத்துருக்கிற மாதிரி இருக்குது பார்த்த வரைக்கும். அப்புறம் பாருக்கு என்ன ரோலுங்கிறதையும் கண்டுபிடிச்சிட்டேன். பழனி ரோல் கொடுத்துருக்காங்க. அதாவது சக்திவேல் கவுண்டரோட ஒய்ஃப்னு அந்த இந்த படம் சதிலீலாவதி படம் வரும்ல, அப்படி அழுதுட்டு ஓடுவாங்கல்ல, பழனி பழனின்ட்டு பின்னாடியே போவார்ல கமல்ஹாசன் சார், அந்த ரோல் தான் வந்து பாருக்கு கொடுத்துருக்காங்க. திவ்யாவை பார்த்தா சந்திரமுகி ரோல் கொடுத்துருக்கிற மாதிரி இருக்குது. அப்படி ஃபேஸ் எல்லாம் ஹைட் பண்ணிவிட்டு இப்படி நிற்கிறாங்க. ஒரு டான்ஸர் ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் திவ்யாவுக்கு வந்து சந்திரமுகி ரோல் தான் கொடுத்துருக்கணும் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அரோராக்கு தான் அந்த ரெட் கலர் சாரீ கட்டி ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறதே எனக்கு சுத்தமாக புரியலை. அந்த ரெட் கலர் சாரியை நம்ம எதில் பார்த்துருக்கோம், நானும் எவ்வளோ திங்க் பண்ணி பார்த்துட்டேன், அதுவும் தெரியல. அதே மாதிரி ரம்யாவுக்கு அந்த பிங்க் கலர் கவுன் அதுவும் எதுன்னு தெரியல. அமித்க்கு வந்து ஏதோ ராணா டகுபாட்டி பாகுபலியில் உள்ள ராணா டகுபாட்டி ரோல் கொடுத்துருக்காங்களோ என்னவோ தெரியல. அவருக்கும் ஏதோ ஒரு ராஜா மாதிரி தான் கெட்டப் கொடுத்துருக்காங்க. இல்லை ஒருவேளை வேட்டை மகாராஜாவை கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா வேட்டை மகாராஜா கொடுத்து திவ்யாவுக்கு வந்து சந்திரமுகி ரோல் கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதில் ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் மிஸ் பண்ணியிருந்தேன், உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிஞ்சதுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மிச்ச ரோல்ஸ் எல்லாமே ஏற்கனவே ஃபர்ஸ்ட்டு போட்டிருந்த வீடியோவில் போட்டிருக்கேன். செக் பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கும் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா மறக்காமல் சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.